புறத்தாளே சாம்பிராணி வாசகியே சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே வந்திடம்மா. சாய்ந்தாய் நீ சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், கண்ணபுரே எல்ல விட்டு என் கட்டழகி வாருமம்மா. அம்மா புன்னைவனே காட்டுக்குள்ளே புற்றாக தான் எழுந்து புன்னை நல்லூர் மாரியன பெயர் விளங்க வாழ்பவளே என் தாயாரே வாருமம்மா. அம்மா அக்காளும் தங்கையரும் 5 2 7 பேரும், அக்காளும் தங்கையரும் 5 2 7 பேரும் பௌர்ணமி நன்னாளாம் இன்று பச்சையது பயிரத்தான் மடி மீது தான் சுமந்து நல்ல வரம் தருபவளே பிள்ளை வரம் தாடியம்மா. திருவேற்காடமர்ந்தவளே கருணாகரூபிணியே கருமாரி தாயாரே கட்டழகி வாருமம்மா. அம்மா பச்சில காரியரே பவானி தாயாரே பத்தினியே பார்வதியே பக்கத்துணே வாருமம்மா. அம்மா சேலத்து சமயபுரமாரியரே ஏ மகமாயி மகமாயி மனமிரங்கு மனமிரங்கு என் சிரமீது வரம் தந்து கருவோடு கருவாகி உயிரோடு உயிராகி கருவோடு கருவாகி குழந்தையனே நீ வருவா, என் குளம் விளங்க நீ வருவா. என் சிரமீது வரம் தந்து கருவோடு கருவாகி என் தாயாரே பிள்ளையென நீ வருவா.